அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு முத்தமிழ் நகரில் இடம் விற்பனை. 20க்கு 30, 600 ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங், 20 அடி ரோடு, ப்ராப்பர் CMDA approval உள்ளது. விலை 41 லட்சம், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் நமது இந்த இடம். வாங்க, இந்த இடம் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
Loan ஒரு 25 லட்சத்துக்கு.
அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில் நமது இடம். இந்த தெருவை பாருங்கள். இந்த ரோடு 24 அடி ரோடு. இது தனி வீடு. இது 3 மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ். வாடிக்கையாளர், இந்த இடம் 40க்கு 30 கார்னர் இடம். அதில் கார்னர் இடம் விற்பனை ஆகிவிட்டது. இந்த இடம் விற்பனைக்கு உள்ளது. எதிரில் உள்ள பில்டிங்கை பாருங்கள், 2 மாடி. 20 அடி ரோடு, ஈஸ்ட் ஃபேஸிங், 20 அடி அகலம், 30 அடி நீளம், 600 ஸ்கொயர் ஃபீட், சரியான அளவு. ப்ராப்பர் CMDA approval உள்ளது மற்றும் சப்டிவிஷன் செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். மிக அருமையாக இருக்கின்றது இடம். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.